எல்லா கெமிக்கல்ஸும் நல்லா பைசா செலவு பண்ணி வாங்கி எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ எக்ஸ்பென்சிவாக இருந்தால் நம்ம மைண்ட் செட் என்ன தெரியுமா? எக்ஸ்பென்சிவாக இருந்தால் அது நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
ஆமா.
நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டிங்க, இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது, அதுதான் ஃபஸ்ட் குவாலிட்டி. போட்ட உடனே ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகிடும்னு நினச்சிப்போம். ஆட்லலாம் பார்த்து பார்த்து மைண்டுக்குள்ளே திணிச்சிருவாங்க. ஸோ இதில் அப்படியே சின்ன வெங்காயம் இருக்குது, இதில் வந்து இந்த கெமிக்கல் இருக்குது, இது அப்படியே ஹேர்க்குள்ளே ரூட்டில் போய் உக்காந்து அப்படியே ஹேர் க்ரோத் ரெண்டே நாள் தூங்கி எழுந்தோடனே அப்படியே தலை ஃபுல்லாக முடி இருக்கிற மாதிரிலாம் ஆடில் காட்டுவாங்க. அதையெல்லாம் நம்பி நம்ம வாங்கி போட்டு இருக்கிறதும் போயிடும். ஸோ அந்த கெமிக்கல்ஸ் என்ன ஆகுதுன்னா ஹேர் ரூட்டை இன்னும் நமக்கு வந்து பலவீனம் ஆக்கிடுது.
கண்டிப்பா மேம். ம்.
ஸோ தவறுக்கு மேலே தவறு செஞ்சுட்டே போயிட்டு திரும்ப திரும்ப எனக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகிட்டே இருக்குன்னு நம்ம வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா Depression.
ம்.
ரொம்ப ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனில் இருக்கிறதுனாலையும் ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கிறதுனாலையும் ஹேர் ஃபால் நிறையவே ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஒரு ஏஜ் ஒரு 40 இயர்ஸ் 35+ ஆகுதுன்னா ஹேர் ஃபால் இருக்க தான் செய்யும். அது வந்து நேச்சர், it's nature.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய முடி வருதுனாலும் அது வந்து நேச்சர் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரியும் நம்ம வந்து உணவு முறை தான் ஃபஸ்ட்டு இதில் சொல்லணும்.
ஓகே.